வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு gold Saving பிளான்ங்க. கோல்டோட விலை நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. இன்றைக்கும் கோல்டோட ரேட் பார்த்திங்கன்னா புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமில் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, லோவர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க நம்மளாம் இனிமேல் தங்கம் வாங்க முடியுமா இல்லையா அப்படின்ற ஒரு கவலையில் இருப்போம். பட் தங்கம் விலை ஏறினாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா தான் நம்மளோட ஃப்யூச்சருக்கு அது நல்லது. Because நம்ம இப்படியே யோசித்து வாங்காமல் விட்டோம் அப்படின்னா நாளுக்கு நாள் இன்னும் தங்கத்தோட விலை ஏறுறப்ப அப்போ நம்ம இன்னும் ஃபீல் பண்ணுவோம், அப்போவே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தங்கத்தோட விலை ஏறுதோ இறங்குதோ அதை பற்றி கவலைப்படாமல் கோல்டில் உங்களுக்காக எவ்வளோ முடியுமோ அந்த பணத்தை வந்து சேவ் பண்ணிகிட்டே வாங்க. அண்ட் அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மாதம் 1/2 கிராம் தங்கம் எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிச்சயமாக இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, gold saving ideas, plans, tips and post ஆஃபீஸில் இருக்கிற savings ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates, நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving plan. And இதில் நம்ம கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் 1/2 கிராம் தங்கம் நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கான சேவிங் பிளான் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த சேவிங் பிளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா லோவர் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு நிச்சயமாக சூட் ஆகும். அண்ட் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சம்பாதிக்கல அப்படின்னா கூட கணவர் கொடுக்குற காசில் நம்ம வீட்டு செலவை பார்த்துட்டு அதுலேருந்து கண்டிப்பாக கொஞ்சம் பணத்தை நம்ம மிச்சப்படுத்தி வைப்போம். ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு அந்த பணத்தை நம்ம செலவு பண்ணுவோம். அண்ட் நிறைய பேர் இந்த மாதிரி நகைச்சீட்டு போடுறது, தங்கம் வாங்குறது, இதெல்லாமே அடிஷ்னலாகவே நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் சேமிக்கலாம். இதில் வந்து அடிஷ்னலாக நீங்கள் மாதம் 1/2 கிராம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் பணத்தை இந்த மாதிரி எடுத்து வைக்க முடியும். அண்ட் கோல்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாலே ஒரு நல்ல investment. இது வந்து எல்லா தரப்பு மக்களும் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு savings ஸ்கீமாக இருக்குது. Because gold வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் விலை ஏறிட்டே தான் இருக்குது. அண்ட் இதில் வந்து நம்ம அதிகமான பணத்தை இப்போ ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னா நம்ம லட்சக்கணக்கில் கோடிகளில் நம்ம வந்து செலவு பண்ணோம். பட் அந்த மாதிரி செலவு பண்ணி அசட் வாங்காமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆயிரக்கணக்கில் சேமித்தோம் அப்படின்னா கூட அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் தங்கத்தை வாங்க முடியும். அது ஒரு investment டாக இருக்கும். நிச்சயமாக அதோட வேல்யூ ஃப்யூச்சரில் ஏறுறப்ப நமக்கு அதுலேருந்து நல்ல லாபமும் கிடைக்கும்.
அண்டு தங்கத்தை வாங்குறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வழிகள் இருக்குது. நம்ம ஜுவல், அதாவது தங்க நகையாக வாங்கலாம், காயினாக வாங்கலாம், இல்லை கோல்டு பாண்டாக வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு எது தேவை, நமக்கு investment ஆப்ஷனாக நகையாக வேணுமா, என்ன மாதிரி நம்மளோட கோல் அப்படின்றத பொறுத்து நம்ம அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான லாபமும் நமக்கு கிடைக்கும். Because நம்ம தங்க நகை வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு நம்ம செய்கூலி சேதாரன்றப்ப சீட்டு போட்டு வாங்கினா அப்படின்னா நமக்கு தங்க நகை வாங்குறப்ப லாபமாக இருக்கும். கோல்டு காயினாக வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம மாதம் மாதம் சேமிக்கிற பணத்தில் அப்பப்போ வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம கோல்டு காயினுக்கு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை நகைச்சீட்டு போட்டு நம்ம 12 மாதம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. கோல்டோட ரேட்டும் ஏறுது. ஸோ நம்ம மாதம் மாதம் எவ்வளோ சேமிக்கிறோமோ அதில் நம்ம கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். இல்லை கோல்டு பாண்டாக வாங்குறேன், நான் வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் வாங்கணும் அண்ட் வெறும் investment பர்பஸ்க்காக தான் அதை எனக்கு பணமாக கிடச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்டு பாண்டாக நம்ம வாங்கலாம். இது வந்து குறிப்பிட்ட டைமில் நமக்கு ஆர்பிஐ வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம இதை வாங்கிக்க முடியும். ஸோ உங்களோட கோல் அண்ட் நீடை பொறுத்து நீங்கள் எந்த ஃபார்மில் வேணாலும் கோல்டை வந்து சேவ் பண்ண முடியும். அண்ட் கோல்டோட ரேட் ஏறுறப்ப நமக்கு அதுலேருந்து profit டும் அதிகமாக கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி சேவ் பண்ணுறப்ப ரொம்ப பெருசாக யோசிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம மாதம் நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, ஒரு வீட்டில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ எத்தனை பேர் சம்பாதிக்கிறோமோ நமக்கு மொத்தமாக எவ்வளோ வரவு வருது, அதில் நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது, நம்ம savings ன்னு எவ்வளோ எடுத்து வைக்க போகிறோம், அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம monthly Budget போட்டாலே போதும். நம்ம தினம் தினம் செய்கிற செலவுகளை எழுதி வைக்கணும். இந்த மாதிரி பண்ணுறப்பவே நம்ம கையில் எவ்வளோ பணம் மிச்சமாகுது, நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறப்ப நம்மளால் எவ்வளோ பணத்தை மிச்சப்படுத்த முடியும், நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்குன்னு நமக்கு ஈஸியாக தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அடிஷ்னலாக சேவ் பண்ணுற பணத்துலேயும் உங்களால் கோல்டு வந்து வாங்க முடியும். அண்டு நம்ம கோல்டு இப்போ மாதம் 1/2 கிராம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கோல்டோட ரேட் என்ன அப்படின்னு தெரியணும். அண்ட் கோல்டோட ரேட் மட்டும் இல்லாமல் நம்ம போய் காயினாக வாங்குறோம் அப்படின்னா கூட அதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளவு, ஜிஎஸ்டி எவ்வளவு, இதுக்கான பணம்லாம் எவ்வளவு, இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பணத்தை சேமித்தோம் அப்படின்னா தான் எக்ஸாக்டாக நம்ம நினச்ச மாதிரி போய் 1/2 கிராம் மாதம் வாங்கணுன்னா கூட வாங்க முடியும். Because அது எல்லாமே அடிஷ்னலாக நமக்கு அமௌண்ட் வந்து வரும். இப்போ வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி அது எல்லாமே. ஸோ அதுக்கு எவ்வளோ பணம் சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு கால்குலேட் பண்ணலாம். அதுக்கு நம்ம இன்னைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மூலயமா நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி 28 மார்ச் 2024. இன்றைக்கி 1 கிராம் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா 6250 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சென்னை கோல்டு ரேட் இது. இப்போ நம்ம சென்னையில் இருக்கிற நகை கடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி, லலிதா, சரவணாலாம் பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 50 ரூபாய் கம்மியாக இருக்கும். நமக்கு இந்த ரேட்டை விட 50 ரூபாய் கம்மியாக தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ சென்னையில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட் வந்து 6250 ரூபா. இது வந்து இருக்கிறதுலே அதிகமான ரேட்டு, புதிய உச்சத்தை வந்து இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து தொட்டிருக்கு. ஸோ நமக்கு ஒரு கிராமுக்கு இந்த அமௌண்ட்டு ப்ளஸ் நமக்கு வேஸ்டேஜ் வரும். அதாவது கோல்டு காயினாக நம்ம வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா 2% வேஸ்டேஜ் இருக்குது, 3% ஜிஎஸ்டி இருக்குது. இதெல்லாம் சேர்த்தோன்னா இன்றைக்கி நம்ம தங்கம் வாங்கினோன்னா கிட்டத்தட்ட 6600 ரூபா வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் தேவைப்படும். இது வந்து ஒரு கிராமுக்கு. அண்டு நம்ம இப்போ ஒரு மாதம் சேமிக்க போகிறோம் இல்லையே இங்கே இல்லைன்னா நீங்கள் இதே வந்து ஒரு மாதத்துக்கு நமக்கு 1 கிராம் வாங்கணும் அப்படின்னா 6,600 ரூபா தேவைப்படுது. நம்மளோட கோல் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிராம் வாங்குறது. ஸோ 1/2 கிராமுக்கு நமக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது? அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு மாதம் மட்டும் சேவ் பண்ண போகிறோமா, இல்லை மாதம் மாதம் நம்ம 1/2 கிராம் 1/2 கிராம் வாங்கினோன்னா அதுக்கு எப்படி பணத்தை சேவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நமக்கு கோல்டோட ரேட் வந்து எப்படி ஃப்ளக்சுவேட் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பிப்ரவரி போன மாதம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 2024 கோல்டோட ரேட்டு 5700லேருந்து 5830 ரூபா வரைக்கும் அந்த ஒரு மாதத்தில் ஃப்ளக்சுவேட் ஆச்சு. ஸோ கோல்டோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாள் ஏறும் இறங்கும், இந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டால் ஆவரேஜாக 5700லேருந்து 5830 ரூபா வரைக்கும் பிப்ரவரி மாதம் கோல்டோட ரேட் இருந்திருக்கு. அண்ட் இதுவே மார்ச், அதாவது இந்த மார்ச் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா 6250 ரூபா. போன வருஷம் மார்ச் மாதம் எவ்வளோ கோல்டோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 5100 ரூபாயிலேருந்து 5560 ரூபா வரைக்கும் அந்த மார்ச் மாதத்தில் இருந்திருக்கு. ஸோ அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து கிராஸ் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நமக்கு அதிகமாகிருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு நமக்கு 1000 ரூபாய் அதிகமாயிருக்கு. ஸோ நம்ம ஒரு வருஷம் நம்ம வந்து தொடர்ந்து இதே மாதிரி மாதம் 1/2 கிராம் சேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கோல்டோட ரேட் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அதிகப்படுத்தி நம்ம கால்குலேட் பண்ணோம்னா தான் எல்லா மாதமும் 1/2 கிராம் நம்மளால் வாங்க முடியும். ஸோ நம்ம எப்படி அசியூம் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் ஒரு கிராம் வந்து 7000 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கேன். அதாவது இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 6250 ரூபாய் ரேட்டு. நான் வந்து ஒரு கிராம் 7000 ரூபாய் ப்ளஸ் அதுக்கு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்ந்து வருது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா கூடுதலாக வரும். அண்ட் நம்ம கோல் வந்து பார்த்திங்கன்னா மாதம் 1/2 கிராம் வாங்குறது. ஸோ 1/2 கிராம் வாங்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு எவ்வளோ மினிமம் தேவைப்படுதுன்னா 3500 ரூபாய் ப்ளஸ் அதுக்கு வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் நமக்கு தேவைப்படுது. இந்த அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணணும். ஸோ இது வந்து அதிகமான ரேட்டு நான் வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு கிராம் 7000 ரூபான்னு. ஸோ நம்ம இந்த மாதம் வாங்குறப்ப நமக்கு கம்மியாக இருக்குது. ஒரு மாதம் நீங்கள் சேமிக்கிறீங்க, சேமித்து வாங்குறப்ப 6500 ரூபா 6600 ரூபா தான் வருது அப்படின்னாலும் நீங்கள் அடிஷ்னலாக உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வந்து அப்படியே கேரி ஓவர் பண்ணிகிட்டே வாங்க, அதாவது சேர்த்து வச்சுட்டே வாங்க. அடுத்த மாதம் கோல்டோட ரேட் வந்து ஏறுறப்ப இந்த பணத்தை வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் மந்த்லி வந்து இந்த மாதிரி கால்குலேட் பண்ணோன்னா நம்ம ஈஸியாக ஒவ்வொரு மாதமும் 1/2 கிராம் வந்து வாங்க முடியும். அண்ட் இதான் அமௌண்ட்டை வந்து நீங்கள் டெய்லி சேவ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 120 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஸோ நம்ம ஒரு மாதத்தில் 3600 ரூபா வந்து சேவ் பண்ண முடியும். நான் இதில் ஆவரேஜாக 30 நாள் அப்படின்னு கணக்கு பண்ணியிருக்கேன். ஸோ 3600 ரூபா நீங்கள் சேமிச்சிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நம்மளால் 1/2 கிராம் தங்கம் வந்து ஈஸியாக வாங்க முடியும். கோல்டோட ரேட் இதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற அமௌண்ட்டை நம்ம அடுத்த மாதத்துக்கு சேர்த்து சேர்த்து வச்சுட்டு வரலாம். இல்லை கொஞ்சம் கோல்டோட ரேட் ஏறினாலும் நம்ம இந்த அமௌண்ட்டில் வந்து கண்டிப்பாக 1/2 கிராம் வந்து வாங்க முடியும். அண்டு கோல்டு காயினாக நீங்கள் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாதம் மாதம் நீங்கள் சேமிக்கிற பணத்தில் இப்போ 3600 சேமிக்கிறீங்கன்னா நீங்கள் போயிட்டு 1/2 கிராம் கோல்டு வாங்கிடலாம் மாதம் மாதம் காயினாக. இல்லை நான் நகையாக வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த அமௌண்ட்டை உங்களால் ஃபிக்ஸடாக சேவ் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா கோல்டு சிட்டு போட்டு நகை வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா அதில் நமக்கு வேஸ்டேஜ் வந்து இப்போ நகைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 18, 20% வரைக்கும் கூட வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ அந்த வேஸ்டேஜ் வந்து நம்ம இல்லாமல் நகையை எடுத்துக்க முடியும். அண்டு நமக்கு அந்த பணமும் வந்து மிச்சமாகும். நகையாகவும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ நகையாக நீங்கள் வாங்குறீங்கப்ப அப்படின்றப்ப கோல்டு சீட்டு போடுறீங்கன்னா மாதம் 3500 ரூபா அப்படின்னு நீங்கள் கோல்டு சீட் போடலாம். ஏன்னா நகை கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா 500, 1000 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் நம்ம வந்து சீட்டு போட முடியும். ஸோ 3500 ரூபாய்க்கு நீங்கள் சீட்டு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த 100 ரூபாவை நீங்கள் அப்படியே சேர்த்து வச்சுட்டே வரலாம். அந்த சீட்டு முடிகிறப்ப ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை நம்ம ஜிஎஸ்டி கட்டுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். மாதம் 3500, 3600 ரூபா, அதாவது ஒரு நாளைக்கு 120 ரூபான்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் 1/2 கிராம் தங்கத்தை சேமிக்க முடியும். வருஷத்துக்கு இந்த மாதிரி சேமித்தோன்னா 6 கிராம் வரைக்கும் ஒரு வருஷத்தில் நம்மளால் தங்கத்தை வாங்க முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த சேவிங் பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.